திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள், திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே.
சிறியவனை புழுதிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் வந்து இருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நீங்கள் கோடா கோடியை பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியை பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். நம்முடைய ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மை அவருடைய கைகளின் நிழலினாலே மறைத்து எல்லா தீங்கிற்கும் நம்மை விலக்கி நம்மை பத்திரமாக பாதுகாத்து வருகிற ஆண்டவராக இருக்கின்றார். இந்த உலகத்திலே நாம் வாழுகிற காலங்களிலே எவ்வளவோ துன்பங்களை, எவ்வளோ துயரங்களை, போராட்டங்களை நாம் சந்திக்கின்றோம். ஆனாலும் ஆண்டவர் அதையெல்லாம் கடந்து வருவதற்கு தேவையான பலனை நமக்கு தருகிறார். நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் ஆண்டவருடைய சுத்த கிருபையே. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. பிரியத்துக்குரியவர்களே, நம்முடைய ஊழியத்தின் சார்பாக நாம் அநேக நல்ல பணிகளை செய்து வருகிறோம். அநேகர் இதன் மூலமாக புது வாழ்வு பெற்றிருக்கின்றார்கள், ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். முக்கியமாக முதியவர்களுக்கான ஒரு ஆவிக்குரிய முதியோர் இல்லம், அடைக்கலான் குருவி முதியோர் இல்லத்தை நான் ஆசிரியர் தேவனுடைய மாளிகையிலே கட்டியிருக்கிறோம். ஆசிரியத்திலிருந்து சாத்தான்குளம் போகிற ரோட்டில் அஞ்சாவது கிலோமீட்டரில் லெஃப்ட் சைடில் இருக்குது. அநேக முதியவர்கள் அங்கே வந்து தங்கி இளைப்பாரி ஆசீர்வதிக்கப்படுகின்றார்கள். அவர்களுக்கு நான் தினந்தோறும் ஜபங்களை நாம் ஏறெடுத்து வருகிறோம். வயதான காலத்தில் வேறு என்ன வேணும்? நல்ல ஜபம், நல்ல நல்ல ஊழியக்காரர்கள், குருவானவர்களை வரவழைத்து அவர்களுக்காக நாம் ஜபங்களை ஏறெடுத்து வருகிறோம். அது மாத்திரமல்ல, மூன்று வேளையும் அவர்களுக்கு மிக சிறப்பான உணவை நாம் அளித்து வருகிறோம். அவர்களுக்கு என்னவெல்லாம் பிடிக்கும் என்று கேட்டு மூன்று வேளையும் விதவிதமான உணவுகள் அவர்களுக்கு அளிக்கப்படுகிறது. இந்த இடம் நல்ல பெரிதான இடமா இருக்கிறபடினாலே வாக்கிங் போகிறதுக்கு, நல்ல காற்று வாங்குறதுக்கு, எல்லாம் ஜபிப்பதற்கு ஏற்ற இடமாக இருக்கிறது. எனவே இந்த மாதிரியாக ஆவிக்குரிய முதியோர் இல்லங்களை தேடுபவர்கள் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு அழைக்கின்றோம். பக்கத்தில் கர்த்தர் நமக்கு காணியாட்சியாய் கொடுத்திருக்கிற இடத்துல அனாதை பிள்ளைகளுக்கான இல்லத்தையும் ஸ்கூலையும் கட்ட வேண்டும் என்று நாம் வாஞ்சிக்கிறோம். நீங்கள் அதற்காகவும் ஜெபிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய நிகழ்ச்சிகளை அநேகருக்கு அறிமுகப்படுத்துங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். யோவான் ஒன்பதாவது அதிகாரம் ஆறாம் வசனம் முதல். இவைகளை சொல்லி அவர் தரையிலே துப்பி உமிழ்நீரினால் சேர் உண்டாக்கி அந்த சேற்றினால் குருடனுடைய கண்கள் மேல் பூசி, நீ போய் சீலோவாம் குளத்திற்குள்ளே கழுவு என்றார். சீலோவாம் என்பதற்கு அனுப்பப்பட்டவன் என்று அர்த்தமாம். அப்படியே அவன் போய் கழுவி பார்வையடைந்தவனாக திரும்பி வந்தான். ஒரு பிறவி குருடனை ஆண்டவர் அங்கே சந்திக்கின்றார். சந்திக்கிற பொழுது அவனுடைய பரிதாப நிலைமையை கண்டு ஆண்டவர் அவன் மீது இரக்கம் கொள்கிறார், பாசம் கொள்கிறார். நான் படைத்த பிள்ளை அல்லவா, ஆபிரகாமுடைய மகன் அல்லவா, ஏன் அவனுக்கு இப்படியாக பார்வை இல்லாமல் போய்விட்டது என்று பரிதவிக்கின்றார். அவனுக்கு பார்வை கொடுக்க வேண்டும் என்று அங்கே ஆண்டவர் முடிவு செய்கின்றார். இதில் நாம் கவனிக்க வேண்டிய காரியம் என்னவென்றால், இந்த மனிதன் ஆண்டவரிடத்தில் உதவி கேட்கவில்லை, அளவில்லை, கூப்பிடவில்லை. ஆண்டவரை குறித்து அவனுக்கு எதுவும் தெரியாது. அவன் ஒரு பரிதாபமான நிலைமையில் இருந்தான். இருப்பினும் கூட ஆண்டவரே மனம் இறங்கி அவனுக்கு உதவி செய்யும்படியாக முன் வந்தார் என்று சொல்லி இந்த இடத்துல நாம் வாசிக்கிறோம். இதுதான் ஆண்டவருடைய அன்பு. நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, என்னை வந்து பார்க்கட்டும், என்கிட்ட வந்து கேட்கட்டும், நான் கொடுக்குறேன், நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறைய பேர் எலெக்ஷன் டைமில் நம்ம பார்க்குறோம், அவங்க வீட்டுக்கு யார் அதிகமாக போய் பல முறை போய் தட்டுறாங்களோ, ஐயா எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறாங்களோ, அவங்களுக்கு தான் ஓட்டு போடுறாங்க. அவர் என்னை வந்து பார்க்கவே இல்லை, என்கிட்ட கேட்கவே இல்லை, அதனால் அவனுக்கு ஓட்டு போட மாட்டேன். இவங்க பல முறை வந்து கேட்டாங்க, அதனால் அவங்களுக்கு நம்ம ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு செய்கிறாங்க. பிரியத்துக்குரியவர்களே, என்னிடத்தில் கேட்க வேண்டும், என்னை மதிக்க வேண்டும், என்னை ம முக்கியமானவனாய் மதிக்க வேண்டும், என்னை க ரெஸ்பெக்ட் பண்ண வேண்டும் என்றெல்லாம் இன்றைக்கி நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. அப்படி அவங்கள போய் கனம் பண்ணால் அவங்க உதவி செய்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் அப்படி அல்ல. நான் கேட்காவிட்டாலும் கூட நம்முடைய பரிதாபமான நிலைமையை புரிந்து கொண்டு, நம்முடைய பிள்ளைகளுடைய பரிதாபமான நிலைமையை புரிந்து கொண்டு, நம்முடைய சூழ்நிலையை புரிந்து கொண்டு, நாம் கேட்காவிட்டாலும் கூட, இல்லாவிட்டால் கேட்கின்ற நிலைமையில நாம் இல்லாவிட்டாலும் கூட கர்த்தர் நமக்கு உதவி செய்கின்றவராக இருக்கின்றார். அன்னைக்கு ஒரு சகோதரனை பார்த்தேன். அவர் வீட்டை விட்டு வெளியே வந்து கொஞ்ச தூரம் போகும்பொழுது ஒரு விபத்தை சந்திக்கின்றார். பைக்கில் வர்றாரு, அடிபட்டு கீழே விழுந்து மயங்கி விழுந்து விடுகிறார். தலையில் ஏராளமான ரத்தம் போகின்றது. அன்கான்சியஸ் ஆகிட்டார். அவர் உதவி கேட்கிற ஒரு நிலைமையில இல்லை. ஆனால் அந்த பக்கமாய் வந்த சில வாலிபர்கள் அவர் மீது இரக்கம் கொண்டு அவரை எடுத்து ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணி அவர் பிழைத்து கொண்டார்.
ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் அவருக்கு சுயநினைவே வந்தது. அப்பொழுது அவர் சொல்லுகிறார், நான் உதவி கேட்கிற ஒரு நிலைமையில இல்லை, நான் மயங்கி விட்டேன், என்ன நடக்கிறது என்று எனக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவர் எனக்கு இரக்கம் காண்பித்தார். அந்த நேரத்தில் உதவி செய்கிற மனமுடைய அந்த வாலிபர்களை ஆண்டவர் அங்கே அனுப்பினார். அவர்கள் என்னை பத்திரமாய் கொண்டு போய் சேர்த்து நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டு இப்பொழுது நான் உயிரோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி அவர்கள் சொன்னார்கள். இன்றைக்கு உதவி கேட்கிற நிலைமையில கூட நீங்கள் இல்லாமல் இருக்கலாம். வியாதி அந்த அளவுக்கு முற்றி போயிருக்கலாம். உங்கள் சரீரமெல்லாம் பலனிழந்து போயிருக்கலாம். உபாசிக்கத்தக்க அளவிற்கு, பலமாய் போராடி ஜெபிக்கின்ற அளவிற்கு இன்னைக்கு நீங்கள் இல்லாமல் இருக்கலாம். அப்கோர்ஸ் ஒரு காலத்தில் நீங்கள் உபவாசம் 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 ஃபாஸ்டிங் ஃபாஸ்டிங் சொல்லி இருந்தது உண்டு. இரவும் பகலும் நீங்கள் ஜெபித்த காலங்களெல்லாம் உண்டு. ஆண்டவரை தேடி அதிகாலமே நீங்கள் ஓடிய காலங்கள் உண்டு. இரவு முழுவதும் ஜெபித்த காலங்களெல்லாம் உண்டு. ஆனால் இப்பொழுது அப்படி ஜெபிக்க முடியாத ஒரு நிலைமையில் இருக்கலாம். பல பிரச்சனைகளும் பல போராட்டங்களும் பலவிதமான நெருக்கங்களும் உங்களை முட்களாக வந்து நெருக்கி போட்டிருக்கலாம். பழைய வல்லமை நீங்கள் இழந்து போயிருக்கலாம். சரீரத்தில் சோர்வுகள் உண்டாயிருக்கலாம். வயதானபடியினாலே நீங்கள் பழையபடி ஜெபிக்க முடியாத ஒரு நிலைமையில் இருக்கலாம். இருப்பினும் கூட ஆண்டவர் உங்களுக்காக தானாக மனமிறங்குகிறார். இது அதிசயத்தை பார்க்கிற பொழுது எனக்கு மிகவும் பிடித்தது. அவராகவே அங்கே சென்று ஆண்டவர் உதவி செய்கிறார். ஆண்டவர்கிட்ட போய் நம்ம நிற்கும் பொழுது நம்முடைய பலகீனங்களை அவர் பார்க்கறதில்லை, என்னை கூடுதே அப்படின்னு சொல்லி சொல்றதில்லை, நம்மளை குற்றம் சொல்றதில்லை. மாறாக நம்ம நேசித்து உடனடியாக நமக்கு அது உதவி செய்கிறார். தனியாக கூட்டு போறாரு. துப்பி சேர் உண்டாக்கி அவன் கண்களிலே பூசினார் என்று சொல்லி இந்த இடத்துல நாம் வாசிக்கிறோம். எதுக்காக துப்பி சேர் உண்டாக்கி அதை எடுத்து கண்களில் பூச வேண்டும் என்றால், அவர் படைத்தவர் அல்லவா. ஆதியிலே ஏதேன் தோட்டத்திலே அவர் மனிதனை அப்படித்தானே சேற்றிலிருந்து தானே உண்டாக்கினார், மண்ணிலிருந்து தானே உண்டாக்கினார். இப்பொழுது அதே ஆண்டவர் அதே போல ஒரு ஆப்ரேஷன் பண்ணுகிறார். அந்த கண்களை அவர் மண்ணிலிருந்து உருவாக்குகிறார். அதைத்தான் அவர் சொல்ல உருவாக்கி அதை எடுத்து அவன் கண்ணில் கொண்டு போய் பொருத்துகின்றார். ஆதியிலே அவர் மனிதனுக்கு எப்படி கண்களை பொருத்தினாரோ அதே போல இப்பொழுதும் மறுபடியும் அந்த கிரியேட்டர், அந்த படைத்தவர், அவர் கண்களை சேற்றினாலே உருவாக்குகிறார். உருவாக்கி கண்களிலே பொருத்தினார் என்று சொல்லி இந்த இடத்துல நாம் வாசிக்கிறோம். அவர் ஆதியிலே என்ன வல்லமை கொண்டிருந்தாரோ, ஏதேன் தோட்டத்தில் என்ன வல்லமை அவருக்கு இருந்ததோ அதே வல்லமை அவர் இயேசுவாக தெய்வகுமாரனாக இந்த பூமிக்கு வந்த பொழுது இருந்தது. அந்த காலத்தில் என்ன டெக்னிக்கை உருவாக்கி மனுஷங்களுக்கு கண்ணை உண்டாக்குனாரோ அதே டெக்னிக்கை அவர் அந்த இடத்துல உருவாக்குகிறார், உருவாக்கி பொருத்துகின்றார். இவனுக்கு கண்ணை திறக்க வேண்டும் என்றால், கண்ணை கொடுக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று கண்ணை உருவாக்கி ஆண்டவருக்கு நன்கு தெரியும் அல்லவா? எனவே அவர் உடனடியாக என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்கின்றார்.
பேச்சிலே நேரத்தை செலவழிக்கிறவர் அல்ல நம்முடைய ஆண்டவர். வெறும் ஜம்பங்களை பேசி பேசி காலத்தை தள்ளுகிறவர் அல்ல. நான் அப்படி செய்திருவேன், இப்படி செய்திருவேன் என்று வெறுமனே வார்த்தைகளை சொல்லுகிறவர் அல்ல. வெறுமனே வாக்குறுதிகளை கொடுத்து நம்மை ஏமாற்றுகிற தெய்வம் அல்ல. நம்மை நம்ப வைத்து நம்மை ஏமாற்றுகிற தெய்வம் அல்ல. அவர் உடனடியாக ஆக்ஷன்ல இறங்குறார். எப்படி இந்த மனிதனுடைய பிரச்சனையை தீர்க்கணும், எப்படி பிறவி குருடனுக்கு கண்களை கொடுக்கணும் என்பதை அவர் அறிந்திருந்தார். அவராலே செய்ய முடியாத காரியம் ஒன்றுமில்லை. அதை உடனடியாக காலம் தாமதிக்காதபடி அவர் செய்கின்றார். தனி அழைத்து சென்று சேற்றை உண்டாக்கி துப்பி அதை எடுத்து அவன் கண்களிலே பொருத்தி விரைவாக அந்த இடத்திலே அவர் செயல்படுவதை பார்க்கிறோம். தேவன் ஒருபொழுதும் சோம்பேறி அல்ல நம்முடைய ஆண்டவர். அவர் ஒருபொழுதும் முட்டாள் அல்ல. அவர் அதிகமான அறிவுடையவர். நம்முடைய ஆண்டவர் விரைவாக செயல்படக்கூடியவர். நம்முடைய ஆண்டவர் எந்த பிரச்சனையை எப்படி தீர்க்க வேண்டும் என்று அறிந்தவர். அவருக்கு பலவிதமான முகங்கள் இருப்பதை நாம் காண்கிறோம், பரவசப்படுகிறோம். நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எவ்வளவு வல்லமை நிறைந்தவர், எவ்வளவு ஞானம் நிறைந்தவர், புத்தி நிறைந்தவர், எவ்வளவு தேனியை போல சுறுசுறுப்பாக இருக்கிறார். ஒரு மனுஷனுக்கு ஒரு காரியத்தை செய்யணும்னா அவர் எவ்வளவு விரைவாக அதை செய்து முடிக்கின்றார். அவர் சர்வ வல்லமையுடைய தேவன் என்பதையெல்லாம் இந்த இடத்துல பார்க்கிறோம், ஆச்சரியப்படுகின்றோம். நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில வாழுகிற காலங்கள் இந்த ஆண்டவர் இயேசுவை போல இருக்க வேண்டும். நாமும் விரைவாக செயல்பட வேண்டும். நாமும் சோம்பேறியாக இருக்கவே கூடாது. நாமும் அந்த நாட்களிலே நாம் நம்முடைய ஆண்டவரை போல ஞானமுடையவர்களை, புத்தியுடையவர்களை, காரியங்களையும் சூழ்நிலைகளையும் மனிதர்களையும் பிரச்சனைகளையும் எல்லாவற்றையும் நிதானிக்கின்ற புரிந்து கொள்கிற ஆற்றல் படைத்தவர்களாக இருக்க வேண்டும். நேரத்தை வீணடிக்காதவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில எது முக்கியம் என்று சொல்லி கண்டுபிடித்து, யார் முக்கியம் என்று கண்டுபிடித்து அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுக்க வேண்டும். முக்கியமற்ற காரியங்களை நம்மை விட்டு தூர நாம் வைக்கிறவர்களாக இருக்க வேண்டும். முக்கியமற்ற காரியங்களுக்கு, முக்கியமில்லாத நபர்களுக்கு நாம் நேரத்தை கொடுத்து நம்முடைய வாழ்க்கையை நாம் வீணடித்து விடாதபடி இருப்பதற்காக நாம் அழைக்கப்படுகிறோம். நம்ம ஆண்டவரை போலதான் நம்ம இருக்க முடியும். நம்முடைய தகப்பனை போலதான் நம்ம இருக்க முடியும். Like father like son, like daddy like son. அவர் எப்படி விரைவாக செயல்பட்டார். அன்றைக்கு ஒரு சகோதரியை நான் பார்த்தேன். அவர்கள் பல்லெல்லாம் மஞ்சையாக இருந்தது, கருப்பாக இருந்தது. ஏன் மஞ்சையாக இருக்கிறது, கருப்பாக இருக்கிறது என்று கேட்டேன். சரியானபடி பல் தேய்ப்பதில்லை. ஏன் பல் தேய்ப்பதில்லை? சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனம் இருக்கிற பல்லு கூட தேய்க்கிறது இல்லை. நிறைய பேர் டெய்லி ஷேவ் பண்றதில்லை. ஆண்கள் தங்களை முடியை கரெக்டாக சீவுறதில்லை, குளிக்கிறது இல்லை. சோம்பேறித்தனத்தால் வாரத்துக்கு ஒரு நாள், பத்து நாளைக்கு ஒருக்கா, மாசத்துக்கு ஒருக்கா குளிக்கிற, வருஷத்துக்கு ஒருக்கா குளிக்கிறவங்க கூட இருக்காங்க. என்னவென்று சொல்ல, ஆண்டவர் இப்படி பிள்ளைகளை நின்று நாம் இருப்போம் என்றால் வருஷத்துக்கு ஒருக்கா மாசத்துக்கு ஒருக்கா நம்ம குளிக்க முடியும். நம்ம இப்படி சோம்பேறியாக நம்ம இருக்க முடியும். ஆண்டவர் அதை அங்கீகரிப்பாரா? அங்கீகரிக்கவே மாட்டார். விரைவாக நாம் செயல்பட வேண்டும். ஃபாஸ்டாக நாம் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில நாம் ஓடி ஓடி உழைக்க வேண்டும். நமக்கு என்ன வேலை கொடுத்திருந்தாலும் சரி, அதை உற்சாகமாக நாம் செய்ய வேண்டும். பிள்ளைகளை வளர்க்கிற காரியங்களாக இருக்கட்டும், வேலையின் காரியங்களாக இருக்கட்டும், ஊழியத்தின் காரியமாக இருக்கட்டும், பைபிளை எடுத்து வாசிக்கிற காரியங்களாக இருக்கட்டும், ஃபாஸ்ட்டாக இருக்கணும், டக்கு டக்குன்னு இருக்கணும். ஒரு நிமிடத்தை கூட நம்முடைய வாழ்க்கையில நாம் வீணடிக்க கூடாது. நாட்டுக்கு மேலே புத்தியோடு கூட செயல்பட வேண்டும். யார்கிட்ட எப்படி பழகணும், யார்கிட்ட எப்படி பேசணும், யாரை எங்கே வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும் என்பதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நிதானிக்க வேண்டும், உணர வேண்டும். அப்பொழுதுதான் நாம் வெற்றி பெற முடியும். எல்லார்ட்டையும் ஒரே மாதிரி தான் இருப்பேன், ஒரே மாதிரி தான் பேசுவேன், நான் நினைச்சதெல்லாம் பேசுவேன்னா சர்வ நாச மோசம், அழிவு ஏற்பட்டுவிடும். நிதானிக்க வேண்டும், நிதானித்து பேச வேண்டும், யோசித்து செயல்பட வேண்டும். என்ன விளைவு ஏற்படும் என்பதை முதலாவதாகவே நாம் சிந்திக்க வேண்டும். இதையெல்லாம் நம்முடைய ஆண்டவர் செய்தார் என்று சொல்லி நான் காண்கிறேன். அடுத்தாப்புல எனக்கு ரொம்ப பிடிச்சது, அந்த பிறவிக்கு உடனே ஒருத்தருமே உதவி செய்ய முடியாது. ஆனால் ஆண்டவர் உடனே உதவி செய்ய, கண்ணை உடனே உருவாக்கி உடனே அவனுக்கு அந்த கண்களில் போய் அந்த சாக்கெட்டில் போய் பொருத்துறார். டக்குன்னு அந்த மனுஷனுக்கு கண்ணை உருவாக்கி டக்குன்னு சொல்லி கொடுத்துறார். நம்மளும் வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலும் அதை உடனடியாக நாம் சரி செய்பவர்களாக, என்னால் இது முடியாது என்று சொல்லி ஒரு பொழுதும் நாம் சொல்லாதவர்களாக, பார்த்துக்கலாம், இதை நம்ம ஒழுங்கா செய்யலாம் அப்படின்னு சொல்லி உடனே செய்பவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் வெற்றி பெற முடியும். பிரியத்துக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவர் அந்த பிறவி குருடனுக்கு கண்களை கொடுக்கிற அந்த வேலையை உடனே செஞ்சாரு, தயங்காம செஞ்சார், எளிதில் செஞ்சார். நாமும் இது முடியாது அது முடியாதுன்னு சொல்லக்கூடாது. பாருங்க, பார்த்துக்கொள்ள, நான் எதை வேண்டுமென்றால் நான் செய்கிறேன் என்று சொல்லி உடனடியாக நாம் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு கர்த்தர் நமக்கு வல்லமையை தர வேண்டும் என்று சொல்லி வாஞ்சிக்கிறேன். அடுத்தாப்புல கண்ணை அப்படி வச்சுட்டு நீ சீலோவாம் குளத்துல போய் கழுவுப்பா சொல்லி, தூரமா இருக்கிற ஒரு குளத்துல போய் நீ கழுவு. சீலோவாம் என்றால் அனுப்பப்பட்டவன் என்று அர்த்தம். எதுக்காக அந்த இடத்துல கண்ணு தெரிஞ்சிருக்கலாம் இல்லையா? ஆண்டவர் ஏன் சீலோவாம் குளத்துல போய் கழுவு அப்படின்னு சொல்லி சொல்லணும்னு சொல்லி எனக்குள்ளே ஒரு கேள்வி உண்டாயிற்று. There was a question arising within me. Why God sent him to Siloam? எதுக்காக சீலோவாம் குளத்துக்கு போ, அங்கே போய் கழுவு, உனக்கு கண்ணு தெரியும்னு ஆண்டவர் ஏன் சொன்னார் அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் கண்ணு தெரியாத ஒரு மனிதன், பக்கத்தில் இருக்கிறது கூட என்னன்னு தெரியாத ஒரு மனிதன், ஒரு ஒரு ரெண்டு அடி எடுக்கணும்னா கூட யாருடைய உதவியாவது தேடுகிற ஒரு மனிதன். சிலுவாம் என்று சொல்லப்பட்ட அந்த குளம் ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருந்திருக்கலாம், ஐந்து கிலோமீட்டர் தள்ளி இருந்திருக்கலாம். இன்னும் கண் பார்வை கிடைக்கவில்லை. அவ்வளவு தூரம் போக வேண்டும் என்று ஒரு கட்டளை கொடுக்கப்படுகிற பொழுது அவன் எவ்வளவு அதை யோசித்திருப்பான், சங்கோஜப்பட்டிருப்பான். அவ்வளவு தூரம் போனோமா, இந்த ஆள் ஏதோ கண்ணில் பூசி வச்சிருக்காரு, போனால் உதவி கிடைக்குமா, கண்ணு தெரியுமா? மன போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், சிந்தனைகள், சந்தேகங்கள் அவனுக்குள்ளே ஆயிரம் ஆயிரமாய் ஊற்றெடுத்திருக்கும். மனிதர்கள் வளர வளர சந்தேகங்கள் ஊற்றெடுக்கிறது. எவரையும் நம்புவது கிடையாது, யாரையும் நம்புவது கிடையாது. எதை பார்த்தாலும் ஒரு சந்தேகத்தின் பார்வையிலே தான் மக்கள் பார்க்குறாங்க. நிறைய பேரை என்னுடைய வாழ்க்கையில் நான் பார்க்குறேன், நான் எதையுமே சந்தேகத்தோடு பார்க்குறது, எதையுமே நல்ல ஒரு எண்ணத்தில் பார்ப்பேன். ஆனால் ஒரு சில மனிதர்கள் நான் வாழ்க்கையில் சந்திக்கிறோம், எதற்கு எடுத்தாலும் சந்தேகத்திலே தான் பார்க்குறாங்க. யாரனாலும் அவங்க சந்தேகம் தான் படுறாங்க. என்னடா இப்படி இருக்காங்கன்னு சொல்லி எனக்கு சிரிப்பாக வரும். நல்லவர்களே நீங்கள் பார்த்ததில்லையா அப்படின்னு சொல்லி கேட்பேன். அதான் நீங்கள் இப்படி எல்லாரையும் சந்தேகப்படுறீங்க, நல்லவர்களே நீங்கள் பார்த்ததில்லை. இந்த மனிதனுக்கும் கூட கண் தெரியாத அந்த மனிதனுக்கு கூட இவ்வளவு தூரம் போகணுமா, போனா பிரயோஜனம் இருக்குமா, இது என்ன பெரிய இவரா அந்த இவரா இவரு, பல குழப்பங்கள் வந்திருக்கும், பல சந்தேகங்கள் வந்திருக்கும். தடவி போகணும், தடவி தடவி போகணும், கேட்டு கேட்டு போகணும், சீலோவாம் குளத்துக்கு போகணும். கஷ்டமான ஒரு task. Nothing comes easy, nothing comes fast. எதுவுமே இலவசமாய் நமக்கு கிடைப்பதில்லை, எதுவுமே உடனடியாய் கிடைப்பதில்லை. கஷ்டப்பட்ட பிறகுதான் அன்று கொடுக்குறேன். God's policies are very different. நீங்கள் இலவசமாக ஏதாவது கொடுக்க மாட்டாங்களான்னு மக்கள் அலைமோதுறாங்க. அந்த கட்சி இலவசமாக தரேன்னு சொல்லிக்கிறாங்க, இவ்வளோ தராங்க, இந்த கட்சி இவ்வளவு இலவசமாக தரேன்னு சொல்கிறாங்க. அதை தான் மக்கள் நாடி நாடி போகிறாங்க, அதை வச்சு தான் ஓட்டு போடுறாங்க. ஆனால் நம்முடைய ஆண்டவர் அப்படியெல்லாம் ஒரு தேவன் அல்ல. நீ கஷ்டப்படு, நீ உழைத்து நீ எல்லாத்தையும் சம்பாதித்துக்கொள், நான் கொடுக்குற காரியங்கள் கட்டளைகள் கடினமானதான் இருக்கும், அதில் நீ போய்தான் ஆகணும், போனா தான் உனக்கு எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவனை அனுப்பி விடுறார். நமக்கு எல்லாம் உடனே நடக்கணும், நமக்கு எல்லாம் டக்குன்னு எல்லாம் வாங்கிச்சிடணும், நம்ம நினைக்கிறதெல்லாம் உடனே ஆண்டவர் கொடுத்துடணும். ஒரு தடவை பிரதர் கூட்டத்துக்கு வந்து ஜோம் பண்ணணும், பிரதர் உடனே கையை வச்சு ஜோம் பண்ணணும், உடனே எனக்கு வியாதி சோமா இன்னும் உடனே பிசாசு போயிடணும், உடனே என் வாழ்க்கை மாறிடும். மனுஷர்கள் எல்லாம் அன்னைக்கு டக்கு டக்குன்னு நடக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி டக்கு டக்கு நடக்காதனால நம்ம ஊழியத்தை விட்டு போனவங்க எத்தனை பேர் இருக்காங்க. பிரதர் ஒரு அடுத்த வாரம் கர்த்தர் உங்களுக்கு சுகம் கொடுக்கணும்னு நினைச்சிருக்கலாம், அடுத்த மாதம் சுகம் கொடுக்கணும்னு நினைச்சிருக்கலாம், இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு சுகம் கொடுக்கணும்னு நினைச்சிருக்கலாம். Who knows? அது யாருக்கு தெரியும்? ஆண்டுடைய வேலை எப்பொழுது வரும் என்று யாருக்கு தெரியும்? பெதஸ்தா எப்பொழுது கலங்கும் என்று யாருக்கும் தெரியாது அல்லவா? Why you are like this? எதுக்காக இப்படி இருக்கீங்க? ஏன் நீங்க அவசரப்படுறீங்க? எதுக்கு நீங்க டக்கு டக்கு நடக்கணும்னு நினைக்கிறீங்க? நமக்கு எல்லாருக்குமே டக்கு டக்கு நடக்கணும் தான் இருக்கு. எனக்கு கூட எல்லாம் டக்கு டக்கு நடக்கணும்னு ஆசையாக தான் இருக்கு. ஆனால் கர்த்தரோ என்னை எல்லா காரியங்களுக்கும் என்னை காத்திருக்க வைக்கிறார், பொறுமையாக இருக்க சொல்லி கொடுக்குறார்.
அப்போ நான் யோசிப்பேன், என்னப்பா நீங்கள் எவ்வளோ ஸ்லோவாக சில காரியங்கள் நடத்துறீங்க. அடுத்த செகண்டு பரவாயில்ல, நீங்கள் நிச்சயமாக நன்மைக்கு தான் செய்வீங்க. கஷ்டமாக இருந்தாலும் கடினமாக இருந்தாலும் தேவன் சில பாதைகளை நடத்தும் பொழுது நான் கண்களை மூடிக்கொண்டு குழந்தைகளைப் போல மாறி அவர் சொன்னார் என்பதற்காக நாம் கடினமான அந்த பாதையில சந்தோஷமாக பிரயாணிக்க வேண்டும். அந்த மனிதனுக்கு கண் தெரிவிற்கு முன்பு ஒரு சோதனை, ஒரு பரீட்சை வைக்கப்பட்டது. நீ போய் சீலோவாம் குளத்தில தூரமா இருக்கிறது, அங்கே போய் கழுவு. யார் என்னை அழைத்து கொண்டு போவார்கள்? யார் எனக்கு தருவார்கள்? சமீபத்துல நமது அடைக்கலான் குருவி முதியோர் இல்லத்துல ஒரு சகோதரி வந்து சேரணும். எனக்கு யாருமே இல்லை, ஒரு உறவும் இல்லை, என்னை யாரும் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. சரி வாங்க, நான் பணமும் கொடுக்க முடியாதுன்னா சரி வந்து தங்கிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி ஓகேன்னு சொன்னேன். அவங்கள வேலை செய்ய சொன்னேன். அந்த வேலையை செய்ய அவங்க நல்லா பலமாக இருந்தாங்க. சாப்பாடு பரிமாற ஹெல்ப் பண்ணுங்க, சமையலுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அது அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை. அடுத்தாப்புல சோப்பு சீப்பு கண்ணாடிலாம் அந்த ஊழியத்தில் கொடுக்காங்க, இந்த ஊழியத்தில் கொடுக்காங்க, அந்த முதியோர் இடத்துல கொடுக்காங்க, இந்த முதியோர் இடத்துல கொடுக்குறாங்க. இங்கே ஒன்றும் இலவசமாக தர மாட்டேங்கிறாங்க. நான் அங்கே இருக்க முடியாது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போனாங்க. நான் அதிர்ச்சி அடைந்து விட்டேன். எவ்வளோ உன்னதமான நோக்கத்தோடு நாம் இந்த ஊழியத்தை செய்கிறோம். ஆனால் எனக்கு அது தரணும், இது தரணும், என்னை வேலை செய்ய சொல்லக்கூடாது, எனக்கு எல்லாம் இன்னும் தேடி வரணும், எனக்கு இலவசமாக எல்லாத்தையும் கொடுக்கணும். அதுக்கு இல்லை, அப்புறம் நான் போகிறேன், இந்த இடத்த விட்டே நான் போகிறேன். அதுக்கப்புறம் போன பிறகு மறுபடியும் பல முறை ஃபோன் பண்ணி நான் வரேன், என்னை மறுபடியும் சேர்த்துக்கிடுங்க. நான் சொன்னேன், சிஸ்டர் ஒருத்தக்கா அங்கேருந்து போன பிறகு மறுபடியும் அங்கே சேர்க்க மாட்டோம் அப்படின்னு நான் சொன்னேன். பிரியத்துக்குரியவர்களே, இன்றைக்கு எல்லாரும் கண்ணை மூடி நான் படுத்து கிடப்பேன், எல்லாரும் எங்க தேடி வந்து என் காலை பிடிச்சி அமுக்கி விடணும், எனக்கு கையில வந்து திணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த மனுஷன் அப்படி நினைச்சிருக்கலாம். ஆனா அதனால சொல்ற, நீ போப்பா, சீலோவாம் குளத்துக்கு போ. ஏ போப்பா, ரொம்ப தூரம் இருக்கு, கஷ்டமா இருக்கும். சரி உனக்கு கண்ணு வேணா போப்பா, நீ என் வேலையை முடிச்சுட்டேன், கண்ணை எடுத்து பொருத்தியாச்சு, இனி உன் கையில தான் இருக்கு, நீ போ. பாதி என் கையில இருக்கு, பாதி உன் கையில இருக்கு, நீ போ அப்படிங்கிறாரு. அந்த மனிதன் அந்த கட்டளைக்கு இறுதியில கீழ்ப்படுகிறான். தட்டு தடுமாறி அவன் சீலோவாம் குளத்தை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். பிரித்துக்குரியவர்கள், நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நம்முடைய அவசரத்தை அறிந்திருந்தாலும், அவசரமா பணம் தேவை, பள்ளியில படிக்க வைக்கிறதுக்கு, பிஸ்னஸ் பண்றதுக்கு, அதுக்கு இதுக்குன்னு சொல்லி நிறைய காரியங்களுக்கு இன்றைக்கு பணம் தேவையாக இருக்கிறது என்பதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். ஆனாலும் நீ போப்பா, அதை செஞ்சு பாருப்பா, இதை நீ பண்ணுப்பா. ஏன் நான் எவ்வளோ அவசரத்தில் இருக்கிறேன்? இல்லை இல்லை, அதெல்லாம் இருக்கட்டும், நீ முதல்ல இங்கே போ, இதை செஞ்சு பாரு, உன்னை திருத்து, உன்னை மாற்றிக்கொள், பொறுமையாய் நீ இருக்கிறாயா, என் கட்டளைக்கு கீழ்ப்படுகிறாயா. இதைத்தான் இந்த மனிதன் இங்கே செய்தான் என்று சொல்லி இந்த இடத்துல காண்கிறோம். நிதானமாக அவன் நடந்து போனான்.
அப்படியாக அவன் நடந்து போய் அந்த சீலோவாம் குளத்துக்கு போயிடுறான். அதை யார் ஹெல்ப் பண்ணாங்க, எப்படி தடவி தடவி போனா, விழுந்து விழுந்து போனா, அடிபட்டுச்சா, மூக்கில் போய் முட்டி ரத்தம் வந்துச்சா, எது நமக்கு தெரியல. ஆனால் போனா அப்படின்னு தான் போட்டிருக்கு. நம்ம நிறைய நேரங்களில் பைபிளை வாசிக்கும் பொழுது நம்ம சிந்திக்கிறது இல்லை. அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கே போயிருப்பாங்கிறத வந்து நம்ம சிந்திச்சு பார்த்தோன்னா தான் நமக்கு தெரியும். அவன் கடைசியில் அங்கே போகிறான். போயிட்டு அந்த கண்களை அப்படியாக கழுவுகிறான். ஆண்டவர் சொன்னார், சேராக இருந்திருக்கும், மண்ணாக இருந்திருக்கும், சகதியாக இருக்கும், எல்லாத்தையும் தண்ணி எடுத்து அப்படி கழுவுகிறான். தேவையில்லாத மண் எல்லாம் கீழே போகிறது. அந்த கணப்பு அனுப்பப்பட்ட அந்த மனிதன் தன் கண்களை கழுவுகிறான். அந்த எல்லாம் அப்படியே அந்த மண்ணு கிண்ணு எல்லாம் கீழே போகுது. ஆனால் ஆண்டவர் உருவாக்கி வச்சிருந்த கண்ணு அழகா வெளியே வருது. மண்ணு, அழுக்கு, சகதி எல்லாம் அப்படியே உன்னை விட்டு போகுது. போன உடனே கண்ணு திறந்த உடனே கண்ணு அழகா தெரியுது. ஏய், எனக்கு கண்ணு தெரியுது, கண்ணு தெரியுது, கண்ணு தெரியுது. உலகத்திலே அந்த ஆளை மாதிரி சந்தோஷமான ஆள் யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. குதிச்சிருப்பாரு, ஐயோ எனக்கு கண்ணு தெரியுது, கண்ணு தெரியுது, ஆண்டவரே எனக்கு கண்ணு தெரியுதுன்னு ஓடி ஆண்டவர்கிட்ட திரும்பி வந்தாரா. அப்படின்னா கண்ணு தெரியணும்னா அழுக்கு போகணும். கண்ணு தெரியணும்னா வாழ்க்கையில சகதி போகணும், அசுத்தங்கள்லாம் நம்ம விட்டு போகணும். போனாதான் கண்ணு தெரியும். அதுதான் ஆண்டவர் கழுவிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சீமோன் போதிட்டு விட்டு ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்திலே உனக்கு பங்கில்லை. இன்னைக்கு ஆண்டவர் நம்மை கழுவ வேண்டும், நம்முடைய பாவங்களை கழுவ வேண்டும், நம்முடைய அசுத்தங்களை கழுவ வேண்டும், நம்முடைய பெருமையற நம்மை கழுவ வேண்டும். நான் யார் தெரியுமா என்கிற அகந்தையிலிருந்து நம்மை கழுவ வேண்டும். கெட்ட வார்த்தைகளிலிருந்து நம்மை ஆண்டவர் கழுவ வேண்டும். சுயநலத்திலிருந்து ஆண்டவர் நம்மை கழுவ வேண்டும். சந்தேக புத்திகளிலிருந்து ஆண்டவர் நம்மை கழுவ வேண்டும். பிறரை குற்றம் சுமத்திக்கிட்டே இருக்கிற அந்த ஆவியிலிருந்து நான் கழுவப்பட வேண்டும். பொறாமையின் கண்கள் இருக்கிற நம்மை அந்த கண்கள் பொறாமையின் போகும்படியாக ஆண்டவர் கழுவணும். எப்ப பார்த்தாலும் வாயை வச்சு தூஷிச்சுக்கிட்டே இருக்கிறோம் பிறரை, அதை ஆண்டவர் கழுவ வேண்டும். கழுவுனா பார்வை அடைவோம், நாம் வெற்றி அடைவோம். அந்த மனிதன் கழுவுகிறான். அப்பொழுது அழுக்கு, மண்ணு எல்லாம் சகதி எல்லாம் போயிடுச்சு. அழகான கண்களாய் அவருடைய கண்கள் மாறிச்சு. அழகான கண்கள் என்னை கண்டதாலே. அதே மாதிரி அந்த மனிதனுடைய கண்கள் அழகான கண்களாக மாறிற்று. குருட்டு கண்களாக இருந்தது, பார்க்க முடியாத கண்களாக இருந்தது. இப்பொழுது குதித்தார், சந்தோஷமாக ஆண்டவர்கிட்ட திரும்பி வந்தார். உங்களை கழுவப்பட ஒப்பு கொடுப்பீர்களா? ஆண்டவரை என்னை கழுவ என்னை ஒப்பு கொடுக்கிறேன். எத்தனையோ வருடங்களாக என் இஷ்டம் போல நான் ஜீவித்தேன், என் இஷ்டம் போல வாழ்ந்தேன், எவ்வளவோ பாவங்களை நான் மறைமுகமாய் செய்தேன், வெளியரங்கமாய் துணிகரமாய் செய்தேன், நான் எத்தனை பேரை வேதனைப்படுத்தினேன், எவ்வளவோ வாழ்க்கையில நான் உமக்கு தூரமாய் போனேன். இப்பொழுதோ என்னை கழுவ நான் ஒப்பு கொடுக்கிறேன் ஐயா என்று உங்களை நீங்கள் கழுவீர்கள் என்றால் நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு அவர் உதவி செய்வார். உங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவர் உங்களுக்கு கண் பார்வையை தருவார், வெளிச்சத்தை தருவார், சுகத்தை தருவார், ஆயுசு காலங்களை அதிகரிக்க பண்ணுவார், கடன் பாரங்களை ஆண்டவர் நீக்குவார்.
உங்கள் வாழ்க்கையில எதை எதிர்பார்த்து இத்தனை வருடங்களை காத்து காத்து கடந்து கதறிக்கொண்டிருக்கிறீர்கள், அந்த நன்மைகளை ஆண்டவர் தருவார். இப்படி காத்திருத்தலை இன்பமாய் முடியும்படியாக செய்வார். உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார் என்கிற நல்ல செய்தியை உங்களுக்கு நான் அறிவிக்கும்படியாக விரும்புகிறேன். பிரியத்துக்குரியவர்களே, கர்த்தரை நம்புவீர்களா? அவராலே உங்களுக்கு உதவி செய்ய முடியும் என்று சொல்லி நீங்கள் நம்புவீர்களா? உங்கள் இருளை வெளிச்சமாய் மாற்ற முடியும். குடும்பத்தில் எவ்வளவு பெரிதான போராட்டங்கள் இருந்தாலும், சாபத்தின் ஆவிகள் இருந்தாலும், செய்வினையின் ஆவிகள் இருந்தாலும், அசுத்த ஆவிகள் உங்கள் குடும்பத்தை இடைவிடாத அலைக்கழித்தாலும், இதையெல்லாம் உடைத்து உங்களுக்கு தேவையான நன்மைகளை கொடுக்க முடியும். உங்களுக்கு இழந்து போன பலனையும் இழந்து போன ஐஸ்வர்யத்தை கொடுக்க முடியும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா என்று இயேசுவின் நாமத்திலே உங்களை கேட்கும்படியாக விரும்புகிறேன். ஒரு பிறவி குருடனுக்கு ஆண்டவராலே கண்களை கொடுக்க முடியும் என்றால், அவனுக்கு ஒரு புது வாழ்வு கொடுக்க முடியும் என்றால், ஏன் நமக்கு ஆண்டவராலே உதவி செய்ய முடியாது? நம்ம ஏன் ஆண்டவராலே ஆசீர்வதிக்க முடியாது? எவ்வளவு பெரிதான பிரச்சனையின் மத்தியில நீங்கள் வந்திருந்தாலும் கவலைப்படாதிருங்கள். இந்த சத்தத்தை நீங்கள் தற்செயலாய் கேட்கவில்லை, ஆண்டவருடைய அனாதி தீர்மானத்தின்படி கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். என்ன நிலைமையில இருந்தாலும் இயேசு உங்களுக்கு உதவி செய்வார். உங்களுக்கு உதவி செய்ய அவராலே கூடும். உங்கள் சூழ்நிலை மாற்ற அவராலே கூடும் என்பதை நீங்கள் மறந்து போக வேண்டாம் என்று உங்களை அன்போடு கூட நான் அழைக்கிறேன். பிரியத்துக்குரியவர்களே, இந்த அருமையான நாளிலும் கூட கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியா, உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக நான் ஜெபிக்கும்படியாக விரும்புகிறேன். நாம் ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, அனுப்பப்பட்ட பொழுது, கஷ்டமான ஒரு வேலையை கொடுத்த பொழுது அந்த மனிதன் அதை செய்தான். ஆண்டவரே, இன்றைக்கு நான் ஏன் அதை செய்யணும்? நான் ஏன் கஷ்டப்படணும்? எனக்கு ஏன் இலவசமா எல்லாம் கிடைக்கக்கூடாது என்று ஜனங்கள் நினைக்கிறேன். கஷ்டப்படுறதுக்கு நீங்கள் யாருமே ரெடியாக இல்லையப்பா. எல்லா தகப்பனே கண்களை மூடி படுத்துக்கொள்ளும் பொழுதே எல்லாம் கைகளை கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது தவறு என்பதை இந்த நாளிலே கர்த்தர் எங்களுக்கு நீ காண்பித்திருக்கிறீர். அதற்காக நன்றி. தொடர்ந்து தூய தேவனே எங்களை வழிநடத்த வேண்டும் என்று கெஞ்சி மன்றாடுகிறோம். இறைமகனுடைய நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. என்னை சந்திப்பார் ஒருவரும் இல்லையே, என்னை நேசிப்பார் ஒருவரும் இல்லையே, எனக்கு உதவி செய்வார் ஒருவரும் இல்லையே, என்னை தூக்கி சுமப்பார் ஒருவரும் இல்லையே என்று கலங்கி நிற்கிற பிள்ளைகள் எத்தனை பேர்கள் உண்டு. ஆண்டவரே தோத்திரம் ஐயா, உம்முடைய பிள்ளைகளுக்கு நீதான் எப்படியாவது ஒரு வழியை திறக்க வேண்டும். அவர்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் உமக்கு உதவி செய்யக்கூடும் என்று நாங்கள் கேட்டோம். அதற்காக சோத்திரம் செலுத்துகிறோம். நீர் எவ்வளவு விரைவாக இருந்தீர் ஆண்டவரே, எவ்வளவு தானாக வந்து உதவி செய்தீர், எவ்வளவு ஞானமுடையவராக இருந்தீர், எவ்வளவு வல்லமை உடையவராக இருந்தீர். எங்களுக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளை தாரும். படுத்த படுக்கையில் இருப்பவர்களை எழுப்புவீராக. பிறவியிலேயே குறைபாடு உள்ள பிள்ளைகளுக்கு புதிய பலனை கொடுப்பீராக. அந்த பெற்றோருடைய கண்ணீரை நீ துடைப்பீராக ராஜா.
இறைமகனே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய அற்புதத்தை, ஒரு பெரிய அதிசயத்தை இப்பொழுது செய்வீராக. என்ன வியாதியாக இருந்தாலும் இப்பொழுதே மாறட்டும். அந்த கிருமி தொற்று அப்படியே மறையட்டும். பலகீனங்கள் அப்படியே மறையட்டும். இழந்து போன பலனை தாரும். சாப்பிட பலன் தாரும். வாமிட் வராதபடி பாதுகாத்து கொள்ளும். தள்ளாட்டங்கள் ஆண்டவரை நிற்கட்டும். சத்துருடைய உட்புகுதல் மறைந்து போகட்டும். பிசாசு எல்லைக்குள்ளே வராதபடி காத்துக்கொள்ளும். கிருபையினாலே மூடும், இரக்கத்தினாலே மூடும். சத்துரு இன்றைக்கே புறப்பட்டு போகும்படியை செய்யும். கடன் பாரங்களை நீக்குங்கப்பா. வருமானம் இல்லாமல் யாராலே வாழ முடியும் இந்த பூமியில்? நீர்தான் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். நீர்தான் எங்களை ஆண்டவரை சோத்திரம் ஐயா எப்படியாவது தப்புவிக்க வேண்டும். நீர்தான் எப்படியாவது கர்த்தாவே சோத்திரம் ஐயா அதிசயங்களை காணப்பட வேண்டும். இறை மகனுடைய நாமத்தினாலே எல்லாருடைய கையின் பிரயாசங்கள், வருமானங்கள் எல்லாம் பெருகட்டும் என்று நாங்கள் வா ஆசீர்வதிக்கிறோம். கடன் பாரங்கள் நீங்கட்டும். வட்டி கடன்கள், தேவையற்ற செலவுகள் எல்லாம் நீங்கி போகட்டும். உடைய பிள்ளைகள் இந்த பூமியில சுகமாய் வாழட்டும். ஆண்டவரே, இந்த அருமையான நாளிலும் கூட கர்த்தாவே சோத்திரம் ஐயா, பிள்ளைகள் நிமித்தமாய், பேர பிள்ளை நிமித்தமாய் கண்ணீரோடு இருக்கிற பெற்றோருக்கு ஜெபிக்கிறோம். அவர்களுடைய கண்ணீரை கண்டு அவர்களுக்கு மனம் இறங்கி அவர்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். ஏசப்பா, அவருடைய வல்லமை ஒவ்வொருவருக்குள்ளும் கடந்து போகட்டும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கட்டும். ஆண்டவரே, புதுசாக எந்த கோர்ஸ் எடுக்கணும், எந்த காலேஜில் சேரணும், உதவி செய்யுங்க. பண தேவைகளை சந்திங்க. நீண்ட காலமாய் திருமணமாகவில்லை, குழந்தை இல்லை என்று காத்திருப்பவர்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்க, ஒரு அதிசயத்தை செய்யுங்கப்பா. இறைமகனே, வயதானவர்களை விழுந்து விடாதபடி ரெண்டு கைகளால் ஏந்தி கொள்ளுங்க. போதை பழக்கத்திற்கும் மொபைல் ஃபோனுக்கும் பைக்குக்கும் அடிமையாக இருக்கிற வாலிபர்கள், கெட்ட நண்பர்கள், அவங்களெல்லாம் காப்பாற்ற வேண்டும். பெற்றோருடைய கண்ணீருக்கு நீங்கள் பதில் தாருங்க. எல்லா நாடுகளையும் எங்கள் தாய் திருநாட்டையும் ஆசீர்வதிங்க. அனைத்து மக்களையும் ஆசீர்வதிங்க. அனைத்து ஊழியக்காரர்களையும் அனைத்து விசுவாசிகளையும் ஆசீர்வதிங்க. எம்மா ஆசிரியர் திராட்சை பழத்தோட்ட ஊழியர்களை நேசிக்கிறேன். நாள்தோறும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்க்கிற, அறிமுகப்படுத்துகிற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களையும் ஆசீர்வதிங்க. இறைமகனுடைய நாமத்தில் நம்முடைய வல்லமை ஒவ்வொருக்குள்ளும் கடந்து போகட்டும். அடைக்கலான் குருவி முதியோர் இல்லத்தில் சேருவதற்கு அநேக இடங்கள் உண்டே, அநேகரை அழைத்து கொண்டு வாருங்கள். அடை அனாதை பிள்ளைகளுக்கான இல்லத்தை ஆரம்பிக்க உதவி செய்யுங்க. மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை ஒருபொழுதும் மறவாதே. இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியுடைய அந்யோன்ய ஐக்கியமில்லாத பிரசன்னம் உங்கள் அனைவருடைய இன்றைக்கு சதா காலங்களில் நிலைத்திருப்பதாக. லேலூயா, லேலூயா. God bless you. Amen.